நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அருகில் உள்ள மேல்நல்லாத்தூரில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 16ஆம் ஆண்டு ஆன்மீக பயணமாக மேல்மருவத்தூருக்கு செவ்வாடை அணிந்து ஏராளமான பக்தர்கள் புறப்பட்டுச் சென்றனர். செய்தியாளர் பி. ரம்யா.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. விடுமா விடுமா, அப்படியே விடு. ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி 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 பராசக்தி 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 பராசக்தி.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.